Hello friends, காஞ்ச பூக்களை வச்சு என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? நாம் இதை பூஜைக்கு பயன்படுத்தின பூ, இதை தூக்கி போட்டுறாமல் இதை யூஸ்ஃபுல்லாக என்ன பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிற பூக்களை வச்சு வீட்லேயே ஈஸியாக இன்ஸ்டன்ட் சாம்பிராணி நம்ம செஞ்சிடலாம். இந்த பூக்களை எந்தவித குச்சியும் இல்லாமல் இதை மாதிரி உதிர்த்து போட்டுக்கோங்க. வித்தின் 1 வீக்லேயே உங்களுக்கு நல்ல கலெக்ஷன்ஸ் கிடச்சிரும். நம்ம ஒவ்வொரு படத்துக்கும் நிறைய பூக்கள் பயன்படுத்துவோம். நீங்கள் எந்த பூவாக இருந்தாலும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் ஒவ்வொன்றுத்துக்கும் ஆர்கானிக் நோக்கி போயின்ட்டுருக்கோம். அதனால் நாம் சாம்பிராணியும் நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிற சாம்பிராணியும் இதே மாதிரி வீட்டில் பயன்படுத்துகிற பூக்களை வச்சே நம்ம செய்யலான்னு நான் ஐடியா பண்ணியிருந்தேன். நிறைய வீடியோஸ் இதுக்கு முன்னாடி வந்திருக்கோம். இது என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு அடிக்கடி வந்து சேரும். என் குழந்தைங்களும் இதுக்கு ஆர்வமாக ஹெல்ப் பண்ணாங்க. கூடவே நான் இதில் விநாயகருக்கு பயன்படுத்துகிற அருகம்புல்லும் இதில் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட வெற்றி வேர் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இன்னும் வாசமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிற வெற்றிலை எது வேணாலும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி எங்ககிட்ட இருந்தது மேக்ஸிமம் சாமந்தி பூவும் ரோஜாக்களும் தான். பன்னீர் ரோஸ் சேர்த்திங்கன்னா இன்னும் வாசமாக இருக்கும். நாம் சாமி கும்பிடும் போது வெத்தலைப்பாக்கு வச்சு கும்பிடுவோம். அதையும் காய வச்சு நான் இதிலே சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக மருதாணி இலைகளும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சி இருக்குது. எனக்கு மருதாணி வாசனை பிடிக்குன்றதுனால நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பூக்கள் கிடச்சிருக்கு.
கையில் நாம் பிடிச்சி பார்த்தா இது மாதிரி நல்லா மொறு மொறுன்னு சவுண்ட் வரணும். பாருங்கள், நல்லா காய வச்சு எடுத்துட்டோம். இப்போ இதுலேருந்து இவ்வளோ வேஸ்ட் நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதில் இருக்க குச்சி, நூல், தேவையான பொருட்கள்லாம் நம்ம வெளியே எடுத்துடலாம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் நாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்க பூக்களை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுங்க, அப்போ தான் நல்லா அரைபடும். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மற்ற எல்லா பூக்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம சாம்பிராணி செய்ய ஈஸியாக இருக்கும். இப்போ இதை ஒரு அகலமான பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். இது காஞ்ச பூக்கள்னால் நம்பவே முடியாது, அந்தளவுக்கு இது ஃபுல் சேஞ்ச் கொடுத்துருக்கு. அடுத்ததாக நாம் இந்த பூ கூட ஆட் பண்ண போகிற மற்ற சாம்பிராணி பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். இது சமகிரி, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது நல்லா வாசமாக இருக்கும். நம்ம பூக்களோடு இதையும் சேர்த்து அரைச்சோம்னா நம்மளோட சாம்பிராணி இன்னும் கூடுதல் வாசனையோடு இருக்கும். நான் உங்களுக்கு பாக்ஸ் காட்டுறேன் பாருங்கள், இந்த பேரில் இருக்கும். இது ஜஸ்ட்டு 40 ருபீஸ் தான், நிறையவே இருந்துச்சு. நான் இப்போ ஆஃப் தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக பச்சை கற்பூரம், இது ஒரு 10லேருந்து 12 எடுத்துக்கோங்க. சாண்டல்வுட் பவுடர் கொஞ்சமாக நெய். அடுத்ததாக ஒரு 10 ஏலக்காய், 10 கிராம்பு, இதையும் சேர்த்துக்கோங்க. ரோஸ் வாட்டர், ரோஸ் வாட்டர் இல்லைன்னா நீங்கள் பன்னீர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரோஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். இது எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் கிடைக்கும்.
நாம் பூக்கள் அரைச்ச அதே மிக்சி ஜாரில் நாம் எடுத்து வச்ச மற்ற பொருட்களையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இந்த பொருட்கள்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நம்ம சாம்பிராணிக்கு நல்ல கலர் கொடுக்கும். இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம் வாங்க. உங்களால் எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம சாம்பிராணி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அரைச்சி வச்ச பூ பவுடர் மற்ற சாம்பிராணி பொருட்கள் எல்லாத்தையுமே இன்னொரு முறை அரைச்சி ஒரு அகலமான பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நாம் இதை பிசைஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் நெய் தான் தேவைப்படும். கூடவே ரோஸ் வாட்டர். இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நெய் விட்டு பிசைஞ்சதுக்கப்புறமா ரோஸ் வாட்டரும் சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நெய் ரோஸ் பவுடர் கலந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஒரு புட்டு மாவு பதத்துக்கு வரணும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அப்போ தான் நமக்கு சாம்பிராணி நல்லா வரும். இது வந்து ரெடிமேட் அச்சு. நீங்கள் எப்போயாவது கடைகளில் ரெடிமேட் சாம்பிராணி வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பாக்ஸில் இந்த அச்சு இருக்கும். இல்லைனாலும் பரவாயில்ல, நான் இன்னொரு மெத்தட்லேயும் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ நான் இந்த அச்சு வச்சு உங்களுக்கு சாம்பிராணி செஞ்சு காட்டுறேன். இந்த அச்சுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அரைச்சி வச்ச சாம்பிராணி பவுடரை உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேணாம், ஓரளவுக்கு அழுத்தம் கொடுத்தா போதும்.
இப்போ நான் உங்களுக்கு அதே மாதிரி இன்னொன்று பண்ணி காட்டுறேன். இந்த ஷேப் வந்து ரொம்ப அழகாக வரும். அதே மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுக்காம ஃபில் பண்ணிக்கோங்க. ஒரு முக்கால் பாகம் ஃபில் பண்ணால் போதும். ஃபில் பண்ணிவிட்டு இப்படி ஒரு பிளேட்டில் லேசாக தட்டி விடுங்க. நம்மளோட சூப்பரான இன்ஸ்டன்ட் சாம்பிராணி வந்துருச்சு பாருங்கள். நான் இப்போ உங்களுக்கு இது கைகளில் எடுத்து காட்டுறேன். கரெக்டான ஷேப்பில் ரொம்ப அக்யூரேட்டாக வந்திருக்கு. சாம்பிராணி மோல்டு இல்லாதவங்க இன்னொரு மெத்தட் சொல்லித்தரேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆயில் கவர் திக்காக எடுத்துக்கோங்க. நல்லா ஷைனிங்கான பேப்பராக இருக்கட்டும். அதை இப்படி ஒரு கால் பாகத்துக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சாம்பிராணி ஓரளவுக்கு மீடியம் சைஸில் வரும். கவர் ரொம்ப பெருசாக எடுத்துட்டிங்கன்னா சாம்பிராணி ரொம்ப பெருசாக வந்துருச்சு. நான் முதல்ல ட்ரை பண்ணி பார்த்தேன். இதையும் லேசாக இதுக்குள்ளே வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. அந்த மோல்டை விட இது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நிறைய வேகமாக செய்ய முடிஞ்சுது. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஹைட்டில் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. நான் இப்போ முக்கால் பாகத்துக்கு ஃபில் பண்ணியிருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதோட கார்னரை மட்டும் லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அழகான இன்ஸ்டன்ட் சாம்பிராணி வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா கோன்களையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து கவர்கள் பயன்படுத்தியே பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டான ஷேப்பில் கிடச்சிருக்கு. ரொம்ப குட்டி குட்டியாக அழகாக நிறைய சாம்பிராணி செய்ய முடிஞ்சுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு என்கரேஜிங்காக இருக்கும்.
பாருங்கள், எவ்வளவு கோன்ஸ் ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சூப்பராக வந்துச்சு. வேக வேகமாக முடிச்சிட்டோம். நீங்களும் அதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடைகளில் செலவு பண்ணி சாம்பிராணி வாங்கவே வேண்டியிருக்காது. இனிமேல் நாமளே வீட்டில் ஈஸியாக செஞ்சிடலாம். இதை வந்து முக்கியமாக வெயிலில் காய வச்சு எடுக்கணும். அப்போ தான் நம்மளோட சாம்பிராணி நல்லா நின்று எரியும், வாசமும் நல்லா வரும். வாங்க இப்போ வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு நாள் வெயிலில் காஞ்சாலே போதும், நமக்கு சூப்பரான சாம்பிராணி கிடச்சிரும். இப்போ நான் உங்களுக்கு இதை எரிய வச்சு காட்டுறேன் பாருங்கள். வாசனை நல்லா கமகமன்னு வருது. நம்ம இந்த உடன் ஸ்டாண்டில் ஏற்றுறதுனால புகை நல்லா எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகி வருது பாருங்கள். இனி தெய்வீக மனம் கமழும் வாசனையுடன் பூஜை செய்வோம். நன்றி, வணக்கம்.